சூப்பரான மட்டன் கிரேவி எங்கள் அம்மா ஸ்டைல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்காங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி ரெண்டையும் சேர்த்துருக்காங்க. இங்கே ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், மிளகு, இதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து கசகசாவும் சேர்த்துக்கிட்டாங்க. அதோட தேவையான தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஏலக்காய், பட்டை, கிராம்பு சேர்த்து அரைச்சிப்பாங்க. இங்கே வந்து குக்கரில் வந்து மட்டனை வேக வச்சு எடுத்துக்கிறாங்க. அது கூட கொஞ்சமாக உப்பும் மஞ்சள், ஜீரக வத்தல் பொடி சேர்த்து தான் வேக வச்சுருக்காங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்துட்டு மஞ்சள், ஜீரகம், வத்தல் பொடி இது எல்லாமே மூணும் சேர்த்து தான் எங்கள் வீட்டு மசாலா தூள் அரைச்சி வச்சுருப்போம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி. இது பிரியாணி, சப்பாத்தி, பரோட்டா, நெய் சோறு எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.